நட்சத்திரங்களும் ராசிகளும். ராசிகள் நட்சத்திரங்கள் மேஷமசுவினி பரணி கிருத்திகை முதலாம் பாதம் முடியரிஷபம் கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் முடியமிதுனம் மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் முடியகடகம் புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் முடியசிம்மம் மகம் பூரம் உத்திரம் முதலாம் பாதம் முடியகன்னியுத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் முடியதுலாம் சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் முடிய விருச்சிகம் விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை முடியதனுசுமுலம் பூராடம் உத்திராடம் முதலாம் பாதம் முடியமகரமுத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் முடியகும்பமவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் முடியமீனம்பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திர.